ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, எப்பவும் போல் நம்ம ஆத்துல விளக்கேற்றி எல்லாமே பண்ணியாச்சு. அண்ட் நேற்றுக்கே நான் சொன்ன மாதிரியே கார்த்தாலையில் ஒரு பக்கெட் வெல்லத்தில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் பன்னீர், இது எல்லாத்தையும் கலந்து குளிங்கன்னு சொல்லி நான் நேற்றுக்கு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன்னா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாட்டி இதெல்லாம் கலந்து நீங்கள் குளிச்சேன்னாலும் ரொம்ப நல்லது தான். ஸோ மேபி எல்லாரும் அப்படி குளிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணியாச்சுனாக்கா நமக்கு வந்து திருஷ்டியெல்லாம் போகும். ஒன்று அது ஒன்று சொல்லுவா. ரெண்டாவது புனித நீர், அதாவது நல்ல கங்கையில் குளித்த புண்ணியம் உண்டு அப்படிலாம் சொல்லுவா பார்த்தாலும் அது ஒன்று. இன்னொன்று சமுத்திரத்தில் கடலில் குளித்த புண்ணியம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஸோ அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி நீங்கள் குளிங்கோ இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளில். ரெண்டாவது இந்த இது அமாவாசை வருது பற்றியால, அந்த அமாவாசைகளில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் கொஞ்சோண்டு கல் உப்பு, இது நார்மல் இந்த உப்பு கிடையாது, கல் உப்பு ஸ்பெசிஃபிக்காக அதை பார்த்துக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடியோ கொஞ்சம் பன்னீரோ பச்சை கற்பூரம் அதை கொஞ்சம் போட்டு நீங்கள் குளிச்சேன்னாக்கா உண்மையாகவே ரொம்ப விசேஷம். திருஷ்டி அத்தனையும் போகும், நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ இனிமேல குளிக்கும்போது இந்த மாதிரி அமாவாசை இந்த திதியில் குளிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த வெள்ளிக்கிழமையில குளிக்கிறது, அப்போ நீங்கள் அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி குளிச்சுக்கோங்க, சரியா? ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா, கல் உப்பு வச்சு நீங்கள் வியாழக்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ ஆற்றுல கொஞ்சோண்டு சிட்டிக்கு அதில் போட்டு இத்தனையும் இந்த ஒரு கல் உப்பை போட்டு நீங்கள் மஞ்சப்பொடியை கொஞ்சம் போட்டு ஆற்றை நீங்கள் தொடச்சேன்னாலும் கூட ரொம்ப நல்லது. என்னாக்கா கெடுதல், பீடை கெடுதல், அதை திருஷ்டி என்ன இருந்தாலும் இந்த வீடு கட்டி இன்னும் நல்லதே நடக்கலை, வீடு கட்டி இந்த ஒரு ரொம்ப கொடுமையாக இருக்குது, கெடுதலாக நடக்கிறது, நல்லது நடக்க மாட்டேங்கிறது, மனசையும் சரியில்லைன்னு சொல்லி புலம்பா பத்தல எல்லாரும். அந்த மாதிரி நம்ம ஆற்றுல நல்லது நடக்க மாட்டேங்கிறது, தொடர்ந்து அடி அடியாக விழுந்துட்டே இருக்குது, நல்லது எழுந்து நிற்கவே முடியலை, ஜான் ஏறினா முழம் சறுக்கிறது அப்படின்னு சொல்லுவா. இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டினியூஸாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவா, ஒன்று ஆற்றுல படிகாரம் கருப்பு கலரில் கல் வெள்ளைக்கல் படிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கருப்பு கயரில் வாங்கி கட்டுங்கோ ஆற்று வாசலில் ஒன்று. ரெண்டாவது மடப்புரம் கோவில்லேருந்து எலுமிச்சம்பழம் மாலையை வாங்கிட்டு வந்து நிலவாசப்படியில் கட்டுங்கோ. மூணாவது இந்த மாதிரி கொஞ்சோண்டு கல் உப்பும் மஞ்சப்பொடியும் போட்டு கொஞ்சம் ஆப்தா ஃபுல்லாக வீடு, ஆ மீன்ஸ் வீடு, வீடு ஃபுல்லாக தொடங்கோ. தொடச்சேன்னா ரொம்ப விசேஷம். திருஷ்டி அத்தனையும் போயிடும், உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ இனிமேல இந்த மாதிரி தெரியாதவா இதை பண்ணுங்க. இது ஆல்ரெடி நான் பதிவாக கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். மேபி இது எல்லாருக்குமே தெரியுமோ என்னன்னு தெரியல. ரெண்டு மூணு பேர் இடையில ஃபோன் பண்ணிட்டா, மாமி நல்லதே நடக்க மாட்டேங்கிறது, மனசே சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படிலாம் சொல்லி ஃபோனில் சொல்லியிருந்தா. ஸோ இது தெரியாதவாளுக்காக இந்த பதிவு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி காரியங்கள் நீங்கள் பண்ணினேன்னாக்கா நல்லது. இன்னொன்று என்னென்னா, வெள்ளி செவ்வாழை நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், குத்து விளக்கு ஆற்றுல ஏற்றுறது ரொம்ப விசேஷம், ரொம்ப புண்ணியம். அதாவது காமாட்சி விளக்குங்கிறத குலதெய்வம் வந்து நம்ம ஆற்றுல உட்காரணும் அப்படிம்பா, அது வேற விஷயம். அது அல்லாதக்கு குத்து விளக்கு நீங்கள் ஏற்றினீங்கன்னாக்கா நான்கு திசைகளிலிருந்தும் வர அத்தனை பிரச்சனைகளிலும் நம்மளை வந்துட்டு அது காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. பஞ்சபூதங்கள் 5 திரி போடுற பற்றியெல்லாம், ஸோ பஞ்சபூதங்களும் நம்மளை வந்துட்டு காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஆற்றுல வெள்ளி செவ்வாழை மட்டுமாவது குத்து விளக்கு கண்டிப்பாக ஆற்றுல ஏற்றுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். அதே மாதிரி குத்து விளக்குக்கான பதிகம் ஒன்று இருக்குது. நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலருங் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இதை நீங்கள் விளக்கேற்றிட்டு சொல்லுங்கோ, கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். அண்ட் ஆடி வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக விளக்கேற்றிருங்கோ.